ஆள் ஒரு ஆள் மட்டும் அழகுற ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு இருக்கானே. தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் அழகுடா சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்ற வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். சிவகங்கை மாவட்டம் பொட்டப்பாளையம் பாண்டியராஜா கோயில் மாடுப்பா.
மதுரை மேயர் இந்திராணி அவர்களுக்கும்
பாண்டியராஜா கோயில் மாடு.
காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மாநகராட்சி போலீஸ்.
புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளனூர் முத்து மாடு பத்தாயிரம் யா. அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. எஸ் ஆர் கோபி வழங்கும் ஆயிரம். பிடிச்சு பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றது. இந்த ஆயிரம் பணத்தை வாங்கிட்டு போயிருங்க. ஏ கே கண்ணன் மாடுப்பா. ஏ கே கண்ணன் மாடு பத்தாயிரம்.
ஏ கே கண்ணன் மாடு
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்று பத்தாயிரம். ஒரு தங்க காசுங்க வாங்கிக்கோங்க அமைச்சர்ட்ட.
அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
ஒரு அண்டா, ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு குக்கர்.
மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களையும் மாண்புமிகு
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, அற்புதம், விட்டுறாத, நல்லா பிடி. அருமையான வீரர், அருமையான காலை, சூப்பரா பிடிக்கிற சூப்பர் வீரர். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத.
மாநகராட்சி ஆணையாளர் அவர்களையும்
அருமையான வீரர். அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர் வீரர். வீரர் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கேட்கல, சத்தமா தெரிக்க விடலாமா?
மாட்டுக்கு மாடு வீரருக்கு அமைச்சர் வழங்கும் தங்க காசு, திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஐநூறு ரூபாய்.
தெரிக்க விடலாமா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு கார். விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு கார். மேயர் சார்பா ரெண்டு பசுமாடு இருக்கு. மேயர் சார்பா ரெண்டு பசுமாடு இருக்கு. ஒரு ஆள் மட்டும் இத்தனை பேர் பிடிச்சா காரும் கிடையாது, பசுமாடும் கிடையாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனே அவரை பி கேஜி ஆனந்த் பிரதர்ஸ் மாடு. அழகுடா, அற்புதம்டா, காலை கட்டாமடா பிடி தம்பி. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். உள்ள இருந்து பிடிக்க கூடாது தம்பி, உள்ள இருந்து பிடிக்க கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் உள்ள வந்து பிடிச்சா சொல்லிருங்கண்ணே. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். விட்டுருங்க பிரதர். அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஆட்ட முடிய லாஸ்ட் ரெண்டு நிமிடம். இந்த பேச்சுக்கு முதல் சுற்று முடிய இரண்டு நிமிடம். கொம்ப பிடிக்காது. சூப்பர், அழகுடா, அற்புதம்டா. ஐயோ அப்பா, தீயா பிடிக்கிறிய தம்பி, என்னடா அந்த புடி பிடிக்கிறிய. ஜி ஆர் கார்த்திக் நினைவாக தேனி மாவட்டம் எஸ் ஆர் டி தக்காளி. இந்த தக்காளியை பிடிக்கிற யாருன்னு பார்த்தலாம். தக்காளி பிடிக்க முடியாது பார்த்தா அந்த புடி பிடிக்கல. ஒரு ஆள் மட்டும் தம்பி. ரெண்டு பேரும் தக்காளியை பிடிச்சதுனால வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு கொடி வெல்ல. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு கொடி வெல்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்.
செங்குட்டுவா இங்க பாரு, செங்குட்டுவா.
லெப்ட் ரைட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேப்பா, தொட்டு பாருன்னு கூப்பிடுது. வாடா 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 தங்க பிள்ளை, இதுக்கெல்லாம் பயப்படாம வெளியில வா வாடா. கொட்டடிச்சு கோவில் அடிச்சு ஆட்டம் வரும், தப்படிச்சு தவில் அடிச்சாதான் நம்ம சாமி காலையே வரும். வாடா வெளியில வாடா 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 வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று பேச்சு முடிஞ்சிருச்சு. மாட்டோட ஓனர் தங்க காசு வாங்கி பேச்சு முடிஞ்சிருச்சு.